இப்ப சொல்லு, என்ன விஷயம்?
சோமா வந்து சரோஜாவை விரட்டி அடிச்சிட்டாரு.
இதானா? 100ஓட 1 101. அவன் மாற மாட்டாமா?
அவரை எப்படியும் மாத்திட முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாவா? எங்க சுத்தியும் நீ அங்கதானே வருவ. உன்னையும் மாத்த முடியாது.
எனக்காக ஒரு வாட்டி அவர்கிட்ட போய் பேசக்கூடாதா?
அவர்கிட்ட உன் ஆசையை கெடுப்பானே. சரி வா வா.
அவர் வீட்டுல இல்லையேம்மா, வெளியே போயிருக்காரு.
நீங்க யாரு? புதுசா இருக்கே.
நான் அவருக்கு.
சரி சரி, புரிஞ்சது இல்ல? வா போலாம்.
என்னப்பா காத்து இந்த பக்கம் அடிச்சிருக்கே?
ஆமா, மறுபடியும் வந்திருக்கியா மானம் இல்லாம?
என்ன கல்யாண பேச்சு பேசவா?
நீ சரோஜாவை கூட விரட்டி அடிச்சிட்டியாம? மரியா சொல்லிச்சு.
காலையில வரைக்கும் அந்த இடம் காலியா தான் இருந்துச்சு, இப்ப ஆள் வந்தாச்சு. ஏன் இந்த குட்டி வரலாமா? மரியா ரெடினா நான் அந்த கைதி அனுப்பிச்சிடுறேன். அது சும்மா எமர்ஜென்சிக்கு தான்.
ஏய், நின்னு பேசுடா.
ஏ குட்டி, என்ன பெரிய ஒஸ்தாதா? சிபாசுக்கு இவனை கூட்டியாந்துருக்க.
இப்போ என்னடா சொல்ற? மரியாவை கல்யாணம் பண்ணிக்க போறியா இல்லையா?
வெத்து கல்யாணம் தானா அதுக்கு ஒரு ஆம்பளை தான் தேவை. சோமா எதுக்குடா? ஊர்ல எத்தனை பேர் இருக்கானுங்க, ஏன்டா எங்கிட்ட மட்டும் கூட்டி விடணும்னு பாக்குற? ஏ, நீ செய்யறது வேற என்னடா? உனக்கும் அந்த டாபர் வீரமணிக்கு என்னடா வித்தியாசம்? என்ன நீ இந்த தொழிலுக்கு புதுசு, அவ்வளவுதான்.
உன் ஆசைக்காக கேட்ட, அவன் ஆசை தீர பேசிட்டான். என்ன போலாமா இல்ல இன்னும் வாங்கி கட்டிக்கணுமா?
अरे अरे ऑटो अमृतलाल आ गया।
எந்திரியா எந்திரி, முதல்ல வெளியே போ.
क्यों, कोई आदमी अंदर है?
மடத்தனமா பேசாத, எல்லாத்தையும் நிறுத்திட்டேன், இனிமே இங்க வராத.
क्या बोल रहा है? तुम्हारे लिए 70 रुपीज एक्सपेंडिचर है। 70 रुपया माल अंदर है। पीटर्स काटनी है, एकदम किक पड़ रहा है मेरा, सब किक उतर गया।
போ போறியா இல்லையா? போ.
நீ நல்லதாயிட்டு சொல்லி நமக்கு कैसा मालूम है? 70 रुपया माल अंदर है।
இனிமே வியாபாரம் கிடையாதுன்னு போர்டு எழுதி வைக்க முடியும். போயா வெளியே.
क्या तुम सारा तुम्हारे लिए मैं இந்த பொட்டி மேல தலை போட சொல்றது देखो இதுல குத்து சொல்லுது. ठीक है,
தெருக்கோடியில ஒரு கிணறு இருக்கு, அதுல போய் குதி.
क्या बोल रहा सर तुम्हारा पाव पड़ता हूँ, कृपा करो। 70 रुपया माल अंदर है। सर मैं तपस कर रहा हूँ। सरस सरस सरस, तुम कौन हो?
நான் அவருடைய புருஷன்.
पति शादी हो गए क्या?
இனிமேதான் ஆக போகுது.
हाँ, अरे भाई, இவங்களெல்லாம் விட்டுடுங்க வா, உங்க சீர்திருத்தத்தெல்லாம் வேற இடத்துல வச்சுக்கோ வா. बोलो बोलो, मैं एक वेश्य हूँ। तुम क्या काम करता हो? क्या तुम बोलते है क्या? मेरा 70 रुपीस।
சோமா சோமா, இங்க வாமா.
என்னப்பா வீரமணி, எப்படி இருக்கு பழப்ப?
மணி மார்க்கெட் ரொம்ப டைட்டியா.
என்னப்பா அப்படி சொல்ற? மணி மார்க்கெட் என்னதான் டைட் ஆனாலும் ஓம் மார்க்கெட் எல்லாம் அடிக்காதயா.
ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு?
என்ன புது உருப்படியா தானே வந்திருக்கா மார்க்கெட்டுக்கு?
புது உருப்படியா இருந்ததுல ஒண்ணு போச்சியா.
யாரு?
சரசு இல்ல,
அந்த பொம்பளை மாசா?
உங்க அண்ணன் தேவு அவளை பர்மனண்டா வச்சுக்கிட்டான். படுபாவி அவளோட குடும்பம் நடத்த போறானோ.
அப்படியா?
சரசு கிட்ட யாரும் நெருங்க கூடாதான், நெருங்க முடியாதான். நான் வரேன்யா, நான் வரேன்யா.
என்ன சரசு, சௌக்கியமா? இந்த இதெல்லாம் உள்ளவை ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பூ, பழம், புடவை இதெல்லாம் வாங்கி. என்னடி என்ன கவனம் இல்லையா? இல்ல கவனம் இல்லாதவன் நடிக்கிறியா? இதே நாள் சவுத்துக்குள்ளதான், இதே கட்டில தான் அடிக்கடி வந்தவன் தான்.
இப்ப என்ன வேணும் உனக்கு?
நீ தான் வேணும். ஏன் என் வீட்லயும் கட்டில் இருக்கு, மெத்த இருக்கு, நான் இருக்கேன். உன்னை என் வீட்டுக்கு கூட்டிட்டு போக வந்திருக்கேன்.
வாய் மூடு.
என்னடி 10 நிமிஷமா போடுற?
தனி வீட்டுல வைக்கிறேன், நல்ல அந்தஸ்து கொடுக்கிறேன். சோமாவோட பாட்டி என்ன சும்மாவா? இந்த அந்தஸ்துக்காக எத்தனை பொம்பளைங்க அலையறாங்க தெரியுமா? என்ன சொல்ற?
இத பாரு, நான் பழைய சரசு இல்ல. நல்லபடியா வாழணும்னு முயற்சி பண்ணும்போது ஏன் இப்படி குறுக்க நிக்கிற? இந்த விஷயம் தேவுக்கு தெரிஞ்சா உன்னை கொன்னு போட்டுடுவாரு.
தேவு, தேவு யார் அவன்? புதுசா உத்தியோகம் போட்டு கொடுத்திருக்கேன் அவனுக்கு. புருஷன் உத்தியோகம், என்ன சம்பளம்? ஏய், அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்திருக்கு. இன்னொரு வாட்டி இந்த சந்தர்ப்பம் உனக்கு நான் கொடுக்க மாட்டேன். என் கூட வந்துரு.
மரியாதையா இங்க இருந்து போயிடு, இல்ல பரவாயில்லப்ப.
எங்க இப்ப கூச்சல் போட்டு பார்க்கலாம். சரசு சரசுதான்.